ஏப்ரல் 26ஆம் தேதி நாடு முழுவதும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய வீடியோ ஒன்று வைரலாச்சு. அதுல SC ST OBC சமூகங்களுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீடு இந்திய அரசியலமைப்புக்கு எதிரானதுன்னு, பாஜக மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தா இந்த இடஒதுக்கீட்டை எல்லாம் ரத்து செய்யணும்னு பேசியிருந்தார். ஏற்கனவே இந்த தேர்தலை பாஜகவுக்கு ஓபிசியினருடைய ஆதரவு முந்தைய தேர்தல்கள் போல இருக்காதுன்னு கருத்து கணிப்புகள் வெளியாகியிருந்த நிலைமையில அமித்ஷாவுடைய இந்த வீடியோ பாஜகவுக்கு பகீர் கிளப்புச்சு. உடனடியாக நடவடிக்கையில் இறங்கின பாஜக அமித்ஷா வீடியோ வெட்டி ஒட்டப்பட்டதுன்னு விளக்கம் கொடுத்து அதை ஷேர் செய்த Telangana முதலமைச்சர் Revanth Reddy மேல புகாரும் பதிவு செய்துச்சு. வீடியோ ஏற்கனவே மக்கள் மத்தியில பரவிட்டதால OBC வாக்குகளை தக்க வைக்க அமித்ஷா, ராஜ்நாத் சிங்னு முக்கிய அமைச்சர்கள் களத்துல இறங்கியிருக்காங்க. பிரச்சார கூட்டங்கள்ல இடஒதுக்கீடுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசும் பாஜக அமைச்சர்கள் பாஜக இடஒதுக்கீட்டை நீக்காது, வேறு யாரையும் நீக்கவும் விடாதுன்னு சொல்லி அந்த மெசேஜை வாக்காளர்கள் கிட்ட கொண்டு போக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அமித்ஷா வீடியோ வெட்டி ஒட்டப்பட்டதா இருந்தா என்ன, என்கிட்ட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குன்னு பிரச்சார வியூகத்துல அனல் கிளப்பியிருக்காரு Rahul Gandhi. டெல்லியில இருந்து இந்திய அரசை நடத்துபவர்கள் 90 IASகள். இந்த 90 IASகள்ல 3 பேர் மட்டுமே பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. அவர்களுக்கும் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படாம சிறிய துறைகள்ல மட்டுமே பொறுப்பு வழங்கப்பட்டு இருக்கு. மொத்தமாக 3 பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள், ஒரு தலித் மற்றும் ஒரு பழங்குடியினர் மட்டுமே பொறுப்புகள்ல இருக்காங்க. முக்கியமான துறைகள்ல குறிப்பா நிதி அமைச்சகத்துல ஒருவர் கூட பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் இல்ல. உதாரணமா இந்தியாவுடைய பட்ஜெட்டை எப்படி செலவு செய்யணும் என்பதை தீர்மானிக்கிறதுல உயர் சாதியினர் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி வராங்க. அதாவது 100 ரூபாய்க்கு பட்ஜெட் போடப்பட்டா அதில் 6 ரூபாய் 10 பைசாவை எப்படி செலவு செய்யலாம் என்பதை தீர்மானிப்பதில் மட்டுமே OBC மற்றும் SC ST பிரிவினர் கையில இருக்கு. ஆனா இந்திய மக்கள் தொகையில இந்த மக்கள் கிட்டத்தட்ட 90% பேர் இருக்காங்க. முக்கியமான எந்த முடிவும் டெல்லியில இருக்கும் அதிகாரிகளால் எடுக்கப்படுது. அப்படி முக்கியமான அனைத்து துறையிலும் உயர் சாதியினரே ஆதிக்கம் செலுத்தினா பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள், பட்டியலினத்தை சேர்ந்தவங்க எங்க செல்வார்கள் என்று முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்கிறார் Rahul Gandhi. அதன் காரணமாகவே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு முதலில் சாதிவாரி கணக்கெடுப்பு, பொருளாதார கணக்கெடுப்பு எடுக்கப்படும் தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவின் அரசியல் சட்டத்தை மாற்றுவதற்கே பாஜக மற்றும் RSS அமைப்பினர் முயற்சி பண்ணிட்டு வராங்க. அதனாலதான் இடஒதுக்கீடு முறைக்கு எதிராக இருக்காங்கன்னு பேசியிருக்காரு Rahul Gandhi. பாஜகவின் தாய் அமைப்பான RSS சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியாவின் ஒற்றுமையை குலைக்கும்னு பேசி அதற்கு எதிராக இருக்கு. இடஒதுக்கீட்டுக்கு அடிப்படையான சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக எதிர்கட்சியான காங்கிரசும் எதிராக தாய் அமைப்பான RSSும் இருப்பதால இந்த விஷயத்துல ஒரு உறுதியான முடிவெடுத்து Rahul Gandhi யோட பிரச்சாரத்துக்கு கவுண்டர் கொடுக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு பாஜக.